I would love to work with Vetrimaaran sir. Like அவரோட ஒர்க்கிங் ஸ்டைலே வேற. அண்ட் ஒரு எனர்ஜி இருக்கும். லைக் ஹில் பி லைக், இப்போ கருடன் படத்துல நம்ம சூரி ப்ரோ எப்படி இருப்பாரு, அந்த வெறி தான் அவருக்கும் இருக்கு.
Yeah.
ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2 hours straight narration, only laughing. உங்களுக்கு ஒரு ஆஃபர் அந்த மாதிரி வருது. வேல்ராஜ் சார் கேமரா, வெற்றிமாறன் சார் படத்துல ஒரு மேஜர் பங்கா இருப்பாரு, ஜிவி பிரகாஷ் ப்ரோவோட மியூசிக். உங்களுக்கு யாராச்சும் சொன்னாங்கன்னா நீங்க என்ன சொல்வீங்க? எல்லாம் கொஞ்சம் யோசிச்சு சொல்றேன் ப்ரோ, அந்த மாதிரி சொல்றீங்களா?
Absolutely. Absolutely.
Same here, it was just that Vetrimaaran sir அப்படியெல்லாம் இருந்தது. But a very jolly person. நான் இது வரைக்கும் நடிச்ச படங்கள்ல நீங்க பாத்தீங்கன்னா 3 மந்த்ஸ் சொல்லுவாங்க, 6 மந்த்ஸ் ஆயிடும், 1 இயர் ஆயிடும், வரத்துக்குள்ள 1.5 இயர்ஸ் ஆயிடும். லைக் எனி பண்ணலாம் பண்ணலாம் பண்ணலாம், next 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 next, like he's always on the roll. இங்க ஒரு வைங்க, அங்க ஒரு வைங்க, இந்த ஷாட் வைங்க, அப்படி பாப்பாரு, இப்படி பாப்பாரு. He's like constantly on.
வணக்கம் மக்கள், this is Vijay Pranesh. நீங்க பார்த்துட்டு இருக்கிறது take 1 Tamil. இன்னைக்கு என் கூட இருக்க ஒரு ஸ்பெஷல் கெஸ்ட் வந்து எனக்கு நிறைய நாஸ்டாலஜிக் மெமரிஸ் தர ஒரு பர்சன் அப்படின்னு சொல்லணும். எல்லாருமே ஸ்கூல் முடிச்சு வந்தோடனே அவங்க வீட்டில் சீரியல் பார்க்கறதுங்கிறது ரொம்ப ஆப்வியஸான விஷயம். அந்த மாதிரி நான் ஸ்கூல் முடிச்சு சீரியல் பார்க்க வீட்டில் வரும்போது எல்லாமே இவரோட படத்தோட ப்ரோமோ எனக்கு சின்ன வயசுல இருந்து ஓடி ஓடி அது மெமரிஸே ஆயிடுச்சு. அந்த பாட்டு முடிஞ்சோடனே மாசில்லா மணி அப்படின்னு அந்த ப்ரோமோ கட் ஆகும். I still remember that. So இவரை பார்க்கும்போது எனக்கு நிறைய நாஸ்டாலஜிக் மெமரிஸ் ஹிட் ஆகுது. ஸோ அவரோட படங்கள் பத்தியும் அவரை பத்தியும் நிறைய விஷயங்கள் இன்னைக்கு அவர்கிட்ட பேச போறோம். ஏன் கூட இன்னைக்கு nakkul சார் தான் இருக்காரு. வாங்க அவர்கிட்ட பேசலாம். வணக்கம் சார்.
Hi bro, hi, வணக்கம்.
vascodagama பத்தி பேசும்போது it has went through many struggles. Nearly வந்து நிறைய டேட் அனௌன்ஸ் பண்ணி போஸ்டர்ஸ் வந்திருந்திருக்கு.
யா,
அண்ட் முன்னாடியே வந்து கிளிம்ஸ் எல்லாம் வெளியே வந்திருக்கு.
ஆமா
What kind of film it இஸ்னு. அதுக்கு கீழே நிறைய positive response for the scripts நம்ம பார்க்க முடியும்.
ஆமா,
But it took too long.
Yes yes.
Yeah, what do you feel about that? அந்த ஸ்ட்ரகிள்ஸ் பத்தி சொல்லுங்க.
இப்போ நீங்க இப்போ சொல்றீங்க, ஓகே சரி உங்களுக்கு டைம் லைன் தெரியுது, but I can tell you so many films இந்த மாதிரி இருக்கு தட் சில படங்களை 7 வருஷம் 6 வருஷம் எல்லாம் நின்று இருக்கு.
Yeah yeah
You don't even know about it, but release ஆகும்போது தெரியாது. ஸோ I think 2 years அவ்வளோ பெரிய விஷயம் கிடையாது.
okay
நான் இது வரைக்கும் நடித்த படங்கள்ல நீங்க பார்த்தீங்கன்னா 3 மந்த்ஸ் சொல்லுவாங்க, 6 மந்த்ஸ் ஆயிடும், 1 இயர் ஆயிடும், வரத்துக்குள்ள 1.5 இயர்ஸ் ஆயிடும். ஸோ நம்ம அது வச்சு ஒன்றும் சொல்ல முடியாது.
okay
but of course எல்லாமே ஒரு லேர்னிங் தான். இப்போ உதாரணத்துக்கு சொல்றேன், இப்போ ரவிக்குமார் சார் ஓகேனா ஆனந்தராஜ் சார் இருக்க மாட்டாரு, ஆனந்த் சார் ஓகேனா ரவிக்குமார் சார் இருக்க மாட்டாரு. So it is a challenge.
yeah
So அதை வச்சு பண்ணணும்னா it was something like that. But இப்போ ராட்சசன் படம் கூட நீங்க பார்த்தீங்கன்னா it took such a long time, but look at the outcome.
it took such a long time. Yeah,
அதுதான் விஷயம்.
முன்னாடி அந்த போஸ்டர்ஸ்ல இருந்தே it look so attractive.
ஆ
அந்த போஸ்டர்ஸ் வந்து ரொம்ப டக்குன்னு கேட்சியா இருக்கும். அந்த கிளிம்ஸ்லயுமே இப்படி ஒரு ஸ்பார்க் இருக்கிற மாதிரி, இது கண்டென்ட்டா புதுசா இருக்கே அப்படிங்கிறது.
ஒரு 21 year old boy இது பண்ணியிருக்கான் தெரியுமா?
ஓகே,
சின்ன பையன் has done this kind of posters.
wow, it looks so amazing.
Yeah, him and the director கண்டிப்பா பாராட்ட வேண்டிய விஷயம் இது. Like they did such a good job. And நீங்க சொல்லும்போது அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் படிக்கும்போது எனக்கே வந்து it was like wow.
Yeah,
நான் நிஜமாவே நான் எந்த ரெஸ்பான்ஸ் அது மாதிரி எதிர்பார்க்க மாட்டேன்.
புரியுது.
What ever comes. So சரி, ஒரு கேப்க்கு அப்புறம் நானும் பண்றேன். இப்போ 2019 18 19 செய் ரிலீஸ் ஆச்சு. அது அவ்வளோ சரியா போகல. அதுக்கப்புறம் கோவிட் வந்தது, ஒரு கேப் இருந்தது. அதுக்கப்புறம் கேப்ல எனக்கு அந்த ரெண்டு shows I got to do.
Yeah யா,
Brinda master கூட, ரம்யா மேம் கூட ரெண்டு ஷோஸ் வேற பண்ணேன் நான். They were all fantastic. It was a fantastic learning. Social மீடியால கூட இன்ஸ்டாகிராம்ல பாட்டு பாடுறது, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் எல்லாம் பண்ணேன்.
ஆமா,
But this experience was like completely, என்ன சொல்றது, ஆஃப் this audience, அவங்களோட ரிசெப்ஷன் நான் நிஜமா எதிர்பார்க்கல.
யா
எனக்காக இருக்கிற லவ், இப்போ நீங்களும் சொல்றீங்க நொஸ்டால்ஜியா அப்படியெல்லாம் சொல்றீங்கன்னா ஓகே, நான் ஏதோ ஒரு இடம் இருக்கு எனக்காக உங்க மனசுல.
யா,
I am very grateful. Yes.
அந்த கண்டென்ட் என்ன ரொம்ப okay, somewhat there is something in it அப்படிங்கறது அந்த ட்ரெய்லர் பார்க்கும்போது எனக்கு தோணுச்சு. அது ஸ்கிரிப்டா கேட்கும்போது what excited you a lot?
First of all, ரொம்ப நாளைக்கு அப்புறம் I think தமிழுக்கேன் ஒன்றை எழுத்தும் படத்துக்கு அப்புறம் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2 hours straight narration, only laughing, Vasco da Gama தான்.
Okay, done.
And நான் அப்போ நிறைய ஸ்கிரிப்ட்ஸ் கேட்டிருந்தேன். They were nice, but சில ஸ்கிரிப்ட்ஸ் வந்து எனக்கு செட் ஆகலை, அந்த கேரக்டர் எனக்கு செட் ஆகலை. அண்ட் சில படங்கள் வந்து ப்ரொடக்ஷன் சைடு ஸ்டோரி நல்லா இருக்கு, நான் ப்ரொடக்ஷன் இல்லை. ஸோ அந்த மாதிரி நிறைய ஃப்ரண்ட் பேக் ஆசிலேஷன்ஸ் இருந்தது.
Okay
பட் vascodagama ஒரு கம்ப்ளீட் பேக்கேஜ் எனக்கு வந்தது.
ஓகே, அந்த இது எனக்கு ரொம்ப அட்ராக்ட் ஆச்சு. It gave me the feel like okay, Tamil படம் கைண்ட் ஆஃப் ஸ்பூஃப் காமெடி வருது.
ஆமா.
It's been a long time since Tamil cinema வந்து will go through something எப்பவுமே ஒரு இதுல இருக்கும். சட்டையர் காமெடிங்கிறது is rare.
ஆம்பளைல கூட இப்போ ஸ்டார்டிங்ல வேணா ஆம்பளோட ட்ரெய்லர் நான் பாக்குறச்சு, லைக் அந்த விஷால் வந்து அவங்க ஜீப்ல அப்படி அப்படியே அப்படியே உட்காந்து வருவாரு.
யா, கார்
அப்ப நான் யோசிச்சேன், ஏய், நிஜமா ஆக்ஷன் இப்படி பண்றாரு, இது this is too much. ஆனா படம் பார்த்தா தான் தெரிஞ்சது, ஓ திஸ் இந்த மாதிரி ஒரு படம் அது. So nice.
ஆனா பலர் புரிஞ்சுக்க, சுந்தர் சி சார் சொன்னார் ஸ்பூஃப்னு புரிஞ்சுக்கோங்க.
ஸ்பூஃப் ஆமா.
யா,
ஸோ என்ஜாய் பண்ணணும், ஆடியன்ஸ் ரசிக்கணும். அந்த மாதிரி ஒரு ரொம்ப சீரியஸா லைஃப் சேஞ்சிங் மாரல் கத்த கொடுக்குற மாதிரி அந்த மாதிரி எல்லாம் இல்லாம ஒரு ஜாலி படம்.
லைட்
யாருக்கு என்ன புரியணுமோ, ஏன்னா புரிஞ்சவனுக்கு பிஸ்தா, புரிஞ்சவன் பிஸ்தா.
புரிஞ்சவ பிஸ்தா. ஓகே, ஒரு கொஞ்ச நாளுக்கு அப்புறமா I have to talk about Vallinam. Nearly 72 hours straight shoot.
Yeah, oh yeah,
Yeah, 72 hours straight shoot. Nearly ஒரு 40 to 20 minutes break இருக்கும்னு நினைக்கிறேன். But you did it.
ஆமா ஆமா, யா,
அதெல்லாம் நிறையா வந்து பேசப்படலை. நேஷனல் அவார்ட் வின்னிங் படம்.
S,
Have you ever thought இதெல்லாம் ஏன் வந்து அவ்வளோவா பெருசா பேசப்படல? மேபி சோஷியல் மீடியா இருந்திருக்கலாம் அந்த டைம்ல. Have you ever thought about that?
இருந்திருக்கு. சில டைம் வந்து சில பேர் சொன்னாங்க cricket, people felt cricket வந்து கிரிக்கெட் லவர்ஸ்க்கு அந்த பிடிக்கல, ஏன்னா பாஸ்கெட் பாலை ரொம்ப ஏத்தி பேசுறீங்க, கிரிக்கெட் எப்படி நீங்க இது மாதிரி பண்ணலாம்.
Yeah.
அந்த படம் it's not about cricket or basketball. Vallinam வந்து ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப் பத்தி ஒரு படம். அண்ட் It was a great learning. ஏன்னா அதுல் குல்கர்னி சாரும் என்ன கேட்பாரு, என் கேரக்டர் கிருஷ்ணா கேரக்டர் கேட்பாரு, உங்களுக்கு பிடிச்ச பிளேயர் யாரு, பாஸ்கெட் பிளேயர் யாருன்னு கேட்பாரு. ஒவ்வொருத்தர் வந்து லெப்ரான் ஜேம்ஸ் பிடிக்கும், கோபி பிரையண்ட் பிடிக்கும். நான் வந்து சச்சின் Tendulkar சொல்லுவேன்.
Sachin Tendulkar, yeah.
That is what brains. Arivazhagan sir is like fantastic. அது படம் வந்து எனக்கு கொடுத்ததுக்கு பெரிய thanks Arivu. But I take it as a good memory. நான் எதுவுமே வந்து இப்போ நீங்க அட்லீஸ்ட் வல்லினம் நீங்க சொல்றீங்க, that itself is a big thing. அது இன்னும் ஒரு இம்பாக்டே பண்ணலன்னா அதை பத்தி நாங்க பேசியிருக்க மாட்டோம்ல. ஸோ நீங்க இப்போ நான் பேசுறீங்க, நீங்க 72 ஹவர்ஸ் உங்களுக்கு நீங்க தெரிஞ்சு வச்சிருக்கீங்கன்னா, those things now it gives me like okay thank you, N hard work நீங்க ஒரு என்ன சொல்றது, you given some kind of what you say, ஐயோ எனக்கு வார்த்தை வரல, பட் அது எனக்கு ஒரு blessing.
Obviously. It actually nearly a Jersey kind of படம் தான். அந்த டைம்ல that kind of movies are rare where you did it.
Yes yes yes,
அந்த டைம்ல I have to say this, நிறைய ஸ்கிரிப்ட் நீங்க பண்ணதை I still remember. நான் ராஜாவை போகிறேன், I still remember. அது கடைசி வரைக்கும் அந்த ட்விஸ்ட் will be holded.
செம ஸ்கிரிப்ட் அது.
Yeah, அந்த twist will be holded till long. Even அதுக்கு வெற்றிமாறன் சார் கூட உங்களுக்கு டைரக்டரா வந்திருந்தாரு.
யா யா யா,
ஸோ அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஒர்க்கிங் வித் அதை பத்தி சொல்லுங்க.
நான் ராஜா போகிறேன். உங்களுக்கு ஒரு ஆஃபர் அந்த மாதிரி வருது, வேல்ராஜ் சார் கேமரா, வெற்றிமாறன் சார் படத்துல ஒரு மேஜர் பங்கா இருப்பாரு, ஜிவி பிரகாஷ் ப்ரோவோட மியூசிக், புது டிரெக்டர் தான், இந்த மாதிரி ஒரு ஸ்கிரிப்ட், கடைசி வரைக்கும் ட்விஸ்ட் இருக்கும்.
Yeah,
உங்களுக்கு யாராச்சும் சொன்னாங்கன்னா நீங்க என்ன சொல்வீங்க? இல்ல கொஞ்சம் யோசிச்சு சொல்றேன் ப்ரோ, அந்த மாதிரி சொல்றீங்களா?
absolutely yes. Absolutely yes.
Same year, it was just that it just had to like yes கண்டிப்பா பண்றேன், I love the script. நம்ப மாட்டீங்க, நாரதன் படத்தோட லொகேஷன்ல பிரேம்ஜி என்கிட்ட அந்த மாதிரி சொன்னாரு.
Okay.
Like ஏதோ பேசிட்டு இருந்தோம், Premji tried really hard to talk to me. ஏன்னா எப்படின்னா, ப்ரோ உங்களுக்கு கிரிக்கெட் பிடிக்குமா? நான் வந்து ப்ரோ கிரிக்கெட் அவ்வளோவா பார்க்கறது இல்லை. உங்களுக்கு பிடிச்ச இடம் என்ன, எங்க போவீங்க நீங்க? லைக் அவ்வளோவா போறது இல்லை, வீட்டில் தான். I like home bro. So basically நிறைய ட்ரை பண்ணாரு பாவம், lovely person, but very funny guy.
Yeah, Premji sir is right.
But அப்போ வந்து பேசுறதுக்கு அவ்வளோ அந்த ஏதோ நான் வேற ஒரு டென்ஷன்ல இருந்தேன். So something didn't sync. But திடீர்னு அவர் வந்து ஷார்ட்டுக்கு முன்னாடி ஞாபகம் இருக்கு, is like Nakkul, you acted in that film அல்ல? Said which film? Raja Raj, நான் ராஜாவாக போகிறேன். லைக் ஆமா, what a film yeah, what a film. கடைசியில அந்த கிளைமேக்ஸ்ல அந்த ஸ்விட்ச் எல்லாம் வேற மாதிரி இருந்து ப்ரோ. அவர் அது சொல்லும்போது அது எனக்கு ஒரு பெரிய award. I like I can't believe it. I thank you so much. Like that was a win. It doesn't have to be something like this is a 100 crore winning film எல்லாம் இல்லை. இந்த மாதிரி சின்ன சின்ன wins also make me really happy.
Okay.
நீங்க இப்போ இது பேர் சொல்றீங்க, இந்த படத்தை பத்தி பேசுறீங்கன்னா, it's a very big thing for me. I really appreciate it. Thank you.
And அந்த இதுல I think I still remember Vetrimaaran sir பத்தி you'll be like கொஞ்சம் ஒரு பயம் உங்களுக்கு இருந்ததுன்னு நினைக்கிறேன்ல.
ஆமா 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 ஆமா.
You டிட்லி அந்த இடத்துல உங்களுக்கு அந்த ஒரு ஃபியர் இருந்ததா? எப்போ போச்சு அது ஆக்சுவலி?
இப்போ நான் ராஜாவை போகிறேன்ல இருக்கிற நக்குல் அண்ட் இப்போ இருக்கிற நக்குல் நிறைய வித்தியாசம் இருக்கு. அஃப்கோர்ஸ் அது ஒரு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் அப்புறம் எனக்கு வந்திருக்கு. பட் அஃப்கோர்ஸ் ஸ்டார்டிங்ல வெற்றிமாறன் சார் அப்படியெல்லாம் இருந்தது.
But a very jolly person, to the point.
Okay.
அவரோட மேக்கிங் ஸ்டைலே வேற. It was something very different to see him, how அவர் எப்படி ஒர்க் பண்ணுவார். எந்த விதத்துலையும் அவர் எனக்கு திட்டி இல்லைனா மிரட்டி or try to throw his weight that I'm Vetrimaaran அப்படியெல்லாம் பண்ணதே கிடையாது. Fantastic person. I would love to work with Vetrimaaran sir. Like அவரோட ஒர்க்கிங் ஸ்டைலே வேற.
ஓகே.
அண்ட் ஒரு எனர்ஜி இருக்கும். லைக் ஹில் பி லைக், இப்போ கருடன் படத்துல நம்ம சூரிய ப்ரோ எப்படி இருப்பாருல்ல, அந்த வெறி தான் அவருக்கும் இருக்கு.
யா.
லைக் எனி பண்ணலாம் பண்ணலாம் பண்ணலாம், next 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 next, like he's always on the roll. இங்கே ஒரு வைங்க, அங்கே ஒரு வைங்க, இந்த ஷாட் வைங்க, அப்படி பாப்பார், இப்படி பாப்பார். He's like constantly on. That energy is infectious. I love it.
இது வந்து this or that and antagonist for Kamal sir or one of the protagonist in Rajini sir movie.
Antagonist for Kamal sir.
Why?
பெரிய சேலஞ்சாக இருக்கும் அது. அண்ட் ஒரு யூனிவர்சிட்டிக்கு போய் ஒரு டிகிரி வாங்கின மாதிரி இருக்கும் அது. கற்றுக்கிற நிறைய விஷயம் இருக்கும். அண்ட் I think நிறைய பெரிய டஃப் கொடுப்பேன். As in, I'll give my best.
Actually, yeah, working again with Vetri sir, working again with Shankar sir, which will you choose?
Both.
<laughs> Any அதான் this or that, like முன்னாடி இருந்ததா it was acceptable.
அது எப்படி? அது எப்படி? இப்போ சங்கர் சார் கூட நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். So I know his experience. அவங்க கூட. ஓ மேன், கிரியேட்டிவ்லி கண்டிப்பா நான் சங்கர் சார் கூட ஒர்க் பண்ணியிருக்கேன். ஸோ மேபி வெற்றிமாறன் சார் கூட ஒர்க் பண்ற இது இருக்கும். எனக்கு ஃபீலிங்ஸ் இருக்கு, why not Vetrimaaran sir இப்போ ட்ரை பண்ணலாம், அந்த மாதிரி இருக்கும். பட் சங்கர் சாருக்கு I owe him a lot.
Okay,
அவர் தான் எனக்கு ஃபர்ஸ்டா நீ நடிப்ப, நீ பண்ணுவ சொல்லி என்னை வர வச்சாரு. So Shankar sir.
nice. Okay, ரெண்டு இதுவுமே இருக்கு. இப்போ டைம் டிராவல் மிஷின் கிடைக்குது அப்படின்னா, will you go change the past?
ம்
ஏதாவது ஒரு விஷயம் நான் இதை வந்து வேண்டாம்னு சொன்னேன், இந்த ஸ்கிரிப்ட் நான் வேண்டாம்னு சொன்னேன், இந்த படம் நான் வேண்டாம்னு சொன்னேன், I'm just gonna do this movie.
ம் ம்
Or go to future, என்ன படம்லாம் ஹிட் ஆயிருக்குன்னு பார்த்து I'm just gonna call the director, I fix with it, அந்த படங்கள் நான் பண்ணுவேன். Which will you choose?
நான் இந்த டைம் சிஸ்டம்ல போக மாட்டேன். ஏன்னா இப்போ எனக்கு இருக்கிற விஷயம் நான் ஹாப்பியா இருக்கேன். Whatever be it, my child is there, my life is there, I love her 3000.
Oh God.
So அது மாத்துறதுக்கு நான் எதுவுமே பண்ண மாட்டேன். I don't care, I don't change. Suppose ஏதாச்சும் அதை சேஞ்ச் பண்ண போய் என் லைஃபே மாறிடுச்சுன்னா, what if நான் வந்து வேற மாதிரி போயிருப்பேன், வேற லெவலில் போயிருப்பேன், what ever போயிருந்தா, will I be getting married to Shruti? Will I be living this kind of a life?
No.
Will I have the same children? அதெல்லாமே எல்லாம் இருக்குல்ல.
The time will be changed.
I wouldn't, அந்த ரிஸ்கே வேண்டாம். எது இருந்தாலும் I am happy. Whatever God has given, I'm grateful. So I love my children 3000.
Man.
<laughs> So அப்படிதான்.
Okay. Harris sir, Vijay Antony sir.
Damn!
<laughs> Because Harris sir gave you banger songs where
<laughs> ஆமா ஆமா, both have given. அது எப்படிங்க?
yeah, like கற்க கற்க is something. இப்போ வரைக்கும் கமல் சாரோட இன்ட்ரோனா we feel that. அது அந்த வாய்ஸ் நமக்கு உள்ள கேட்க ஆரம்பிச்சிடும், எங்கேயோ உள்ள போயிடும்.
Yeah. Thank you. Harris Jayaraj sir.
Okay.
ஏன்னா ஹாரிஸ் ஜெயராஜ் சார்னால தான் எனக்கு காதலில் விழுந்தேன் வாய்ப்பு வந்தது. So because I did that singing of Anniyan, அந்த அன்னியன்னால எனக்கு ஒரு இன்டர்வியூ வந்தது.
Okay. ம்.
அந்த இன்டர்வியூனால எனக்கு அந்த படம் வந்தது.
ஓ!
ஸோ ஹாரிஸ் ஜெயராஜ் சாருக்கு தான் thank you சொல்லணும். So Harris Jayaraj sir.
Same happens with the யூனிவர்ஸ்ல அப்படியே எங்க இருந்தோ கனெக்ட் பண்ணி it came.
ஆமா, it started with Harris Jayaraj sir. It's not like திடீர்னு யாரோ என்ன ஹீரோக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க, அதுல விஜய் ஆண்டனி சார் எனக்கு மியூசிக் கம்போஸ் பண்ணாரு, அப்படி இல்லையே.
ம்.
I started as a singer. அந்த சிங்கிங் ஜெர்னி எனக்கு வந்து ஹாரிஸ் ஜெயராஜ் சார்னால வந்தது. And because of that singing journey ஒரு இன்டர்வியூ பார்த்து PV Prasad sir எனக்கு காதலில் விழுந்தேன்னு ஒரு படம் வாய்ப்பு கொடுத்தாரு. அதுல விஜய் ஆண்டனி சார் இருந்தாரு.
ஓகே. ஓகே.
விஜய் ஆண்டனி சார் அந்த படம் எனக்காக பண்ணல. அவர் வந்து நல்ல script, PV Prasad friend, Vijay Milton sir friend, ஒன்னா சேர்ந்து படம் பண்ணுவோம்னு சொல்லி அவங்க ஒரு கேங் அது.
புரியுது. யா.
பட் ஹாரிஸ் ஜெயராஜ் சார் எனக்காக பண்ண இது, லைக் இவர் வச்சு பண்ணலாம், ஏய் நீ பாடுறா அப்படின்னு சொல்லி அவரை நிறைய டார்ச்சர் வேற பண்ணியிருக்கேன்.
ஓ!
ஸோ
<laughs> யா.
யா.
நெறையா you have time breaks எடுத்திருக்கீங்க. You took time, அதுக்கப்புறம் ஸ்கிரிப்ட் சூஸ் பண்றது, நெறைய விஷயங்கள் you have done that. இப்போ vascodagama ரிலீஸ்க்கு அப்புறமா can we expect Nakul கிட்ட இருந்து ஃபயரியா அகைன் அண்ட் அகைன் மூவிஸ் எதிர்பார்க்கலாமா? இல்ல you will always take the time, I choose that script and I will do that?
See, if you tell me like ஒரு வருஷத்துல வந்து 5 படம் எனக்கு அந்த மாதிரி வாய்ப்பு வருது, why not?
I like that.
I will definitely do it.
Okay.
எது நல்லா இருக்கும் நான் விட மாட்டேன்.
ம்.
பட் அதுக்கு ஏற்ற மாதிரி வரணும்.
புரியுது.
It's not like நான் நிறைய பல இன்டர்வியூஸ்ல சொல்லியிருக்கேன், it's not like Mani Ratnam sir is knocking on my door say Nakkul come and act, please come and act. I'm like no sir, எனக்கு இப்போ டைம் இல்லை அப்படி சொல்றது இல்லை. I would love to, why not? Shankar sir, Murugadoss sir, G Gautham Menon sir, Mani Ratnam sir எல்லாரும் வந்து ஒரு நாள் லாக் பண்றாங்கன்னா I will take everybody in. Sir I will do sir, one day கூட நடிக்கிறேன் நான், பரவாயில்ல, but I work with all, எனக்கு ப்ராப்ளமே இல்லை. பட் அதுக்கு ஏற்ற மாதிரி வாய்ப்புகள் வரணும். And I don't want to just do for doing. இப்போ எல்லா படமும் வந்து சூப்பர் படம், நான் சைன் பண்ற எல்லா படமும் சூப்பர் அப்படி என்னால் சொல்ல முடியாது.
யா.
அவுட்கம் வேறையா இருக்கலாம். பட் நான் சூஸ் பண்ணும்போது அந்த ஸ்கிரிப்ட்ல அந்த ப்ராஜெக்ட்ல பொட்டென்ஷியல் தெரியுது, அந்த பொட்டென்ஷியல் வச்சு தான் நான் பண்ணுவேன்.
புரியுது.
So yeah, this seems good, adjust பண்ணி பண்ணலாம் அப்படின்னா என்னால் பண்ண முடியாது.
புரியுது. ஓகே.
இல்லை இப்போ ஒரு ட்ரெண்ட் போயிட்டு இருக்கு, இந்த மாதிரி காமெடி போயிட்டு இருக்கு, இந்த மாதிரி படங்கள் எல்லாம் போயிட்டு இருக்குன்னா அந்த ட்ரெண்டுக்காக இப்போ நம்ம சைன் பண்றது அப்படி இல்லை. அது எனக்கு கனெக்ட் ஆகணும் அண்ட் சம்திங் டிஃப்ரெண்டா இருக்கணும்.
புரியுது.
அந்த ட்ரெண்ட்ல இருந்தா கூட சம்திங் டிஃப்ரெண்டா இருக்கணும், அந்த மாதிரி தான் பண்ணுவேன். And not just story, maker ஒன்று இருக்குல்ல, எப்படி மேக் பண்ண போறாங்க, அவங்க எப்படி எனக்கு கதை நரேட் பண்றாங்க, அவங்களுக்குள்ள என்ன திறமை இருக்கு.
யா.
It's not like நான் நியூ பீப்புள் கூட பண்ண மாட்டேன். பட் நியூ பீப்புளோட பண்ணும்போது கண்டிப்பா நான் இன்னும் கொஞ்சம் அந்த கவனம் கொஞ்சம் அதிகமா இருக்கும்.
புரியுது.
That will he be able to dish out what is saying.
யா.
இப்போ ஒரு எஸ்டாப்ளிஷ் டிரெக்டரோட பண்ணும்போது it's easy, like you know outcome எப்படி இருக்கு, அவங்கள ஒர்க் பார்த்துருக்கோம், so it is gonna be fantastic.
yeah.
But new directors கூட கண்டிப்பா அது கொஞ்சம் பயம் இருக்கு.
யா.
ஸோ என்கிட்ட அப்ரோச் பண்றவங்க mostly new people come. So இப்போ you tell வாங்க ஆல் the establish directors நீங்க வந்து பண்ணுங்க, 100% பண்ணுவேன். I will love to do.
புரியுது.
I'm not like இல்லை நான் வருஷத்துக்கு ஒரு படம் தான் பண்ணுவேன் அந்த மாதிரி. I'm not that. But எது வந்தாலும் அதில் பெஸ்ட்டாக பண்ணணும். சரி, 5 மூவிஸ் வந்திருக்கு, all are not great, but இதில் வந்து ஒரு பொட்டென்ஷியல் இருக்குன்னா ஐ do that. அது மாதிரி தான்.
Okay.
So it depends how it is. I would love to do ஒரு படம் வருஷத்துல 5 படம், 10 படம், 100 படம், 100% பண்றேன்.
And thank you, thank you so much for this interview. நிறைய விஷயங்கள் உங்ககிட்ட பேசினோம், vascodagama படம் பற்றியும் உங்களோட ஜேர்னி பற்றியும். இன்டர்வியூ எனக்கு ரொம்ப ஸ்பெஷலாக இருந்தது. And Vasco da Gama be so successful அப்படிங்கிறத எங்கள் சார்பாகவும் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன்.
Oh, thank you.
ரொம்ப thanks.
Means a lot guys. Thank you so much. Lovely நிறைய நல்ல சூப்பர் கேள்வி கேட்டீங்க. வெரி யூனிக் இன்டர்வியூ, நிஜமா சொல்றேன். இது வரைக்கும் நிறைய இன்டர்வியூஸ் நான் பேசியிருக்கேன். But this rapid fire and நீங்க பேசின விஷயங்கள் என்னை பத்தி நிறைய ரிசர்ச் பண்ணி நீங்க வந்திருக்கீங்க. I appreciate the effort. Thank you so much. I enjoy the interview thoroughly. Thank you.